எந்த ஒரு சர்ச்சையிலையும் சிக்காம கொடுக்கிற கேரக்டர்ஸ சும்மா தரமா நடிச்சு கொடுக்கிற நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஹனிஃபா. எனக்கு பர்சனலா ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு இவரை சொல்லுவேன். இவர் இப்ப நம்ம கூட இல்ல அப்படின்னாலுமே இவரை யாராலையுமே மறக்க முடியாது. கொச்சி ஹனிஃபா அப்படின்னு தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பரிச்சயமான இவர் இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல எக்கச்சக்க கேரக்டர்ஸ் நடிச்சிருக்காரு. சில வில்லன் கேரக்டரும் நடிச்சிருக்காரு. கமல் கூட சேர்ந்து மகாநதி படத்துல இவர் நடிச்ச கேரக்டர்லாம் இன்னைக்கு வரைக்கும் யாருமே மறந்திருக்க மாட்டேங்க. அந்த அளவுக்கு ஆணித்தரமான கேரக்டரா அது இருக்கும். ரஜினி கூட எந்திரன், அஜித் கூட கிரீடம் அப்படின்னு எக்கச்சக்க படங்களை சொல்லிக்கிட்டே போலாம். அதுவும் ரஜினியோட சிவாஜி படத்துலலாம் சும்மா தூள் கிளப்பியிருப்பாரு. முக்கியமா மதராசப்பட்டினம் படத்துலலாம் இவரோட காமெடி சூப்பரா இருக்கும். தமிழ் சினிமாவுல சில பேரால மட்டும்தான் எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் அதை சூப்பரா நடிச்சு கொடுக்க முடியும். அதுல இவர் ரொம்ப முக்கியமான ஆள். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாசர். நடிகர் நாசர் மாதிரி நடிக்கிறதுக்கு இன்னொரு நடிகர் பிறந்துதான் வரணும், இல்ல இனிமே பிறப்பாங்களான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வெர்சடைல் ஆக்டர் அப்படின்னு சொல்லுவேன். அடிதடி சண்டை காட்சிலாம் இல்லாம தன்னோட பார்வையாலேயே மிரட்டக்கூடிய வில்லன் அப்படின்னா அது நாசர் தான். நாசரோட ஆரம்ப கால படங்கள்லாம் பார்த்திருக்கீங்கல்ல, அப்படி சட்டையை கிழிச்சுக்கிட்டு மனுஷன் சண்டைக்கெல்லாம் போக மாட்டாரு. ஆனா பார்க்கும்போதே அவ்வளவு பயமா இருக்கும். ஒருவேளை கிராமத்து வில்லனா நடிச்சாருன்னு வைங்க, அப்ப சண்டையில சும்மா மாஸ் பண்ணிருவாரு. மகளிர் மற்றும் அவ்வை சண்முகி இந்த ரெண்டு படங்களும் நீங்க பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த படங்கள்ல நாசரோட காமெடி சும்மா நம்மள வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும். இப்ப பார்த்தாலும் நான் ஸ்டாப்பா சிரிக்கலாம். இவரோட நடிப்புல எம்டன் மகன் படம் எனக்கு பர்சனலா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களோட ஃபேவரட்டான படம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டெல்லி கணேஷ். டெல்லி கணேஷ் அவர்கள் வந்து இப்ப நம்ம கூட இல்ல அப்படின்னாலுமே நம்ம யாராலையும் மறக்கவே முடியாத அளவுக்கு ஒரு நீங்காத இடத்த அவர் பிடிச்சிட்டு போயிருக்காரு. நடிகர் டெல்லி கணேஷ் கமலோட புன்னகை மன்னன், நாயகன், அவ்வை சண்முகி, காதலா காதலா இந்த மாதிரி தொடர்ந்து பல வெற்றி படங்கள்ல இருந்திருக்காரு. நாயகன் படத்துல கமல் கூட சேர்ந்து ரொம்ப ரொம்ப சீரியஸான ரோல்ல இவர் நடிச்சிருப்பாரு. டெல்லி கணேஷோட கேரக்டரை அந்த படத்துல இந்த படத்துல அப்படின்னு தனியா சொல்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் எந்த ஒரு படத்துலயுமே குறைய வச்சது கிடையாது. அப்பாவா நடிச்சாலும் சரி, வில்லனா நடிச்சாலும் சரி, அண்ணனா நடிச்சாலும் சரி, காமெடி ரோல்ல நடிச்சாலும் சரி, எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அவ்வளவு தத்ரூபமா அதை நடிச்சு கொடுப்பாரு. முக்கியமா அவ்வை சண்முகி படத்துல லேடி கெட்டப்ல இருக்கக்கூடிய கமல் கூட ரவுஸ் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் இப்பவும் நம்மளால மறக்கவே முடியாது. கேடி பில்லா கில்லாடி ரங்கா படத்துல அப்பா கேரக்டர் பண்ணி நம்ம எல்லாருமே கண் கலங்க வச்சிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யராஜ். நடிகர் சத்யராஜ் வில்லனா இருந்து ஹீரோவா மாறிய ஒரு வெர்சடைல் ஆக்டர் அப்படின்னு நான் சொல்லுவேன். சத்யராஜ் இப்ப தன்னோட செகண்ட் இன்னிங்ஸ்ல இருக்காரு. அதான் வெறும் கேரக்டர் ஆர்டிஸ்டா தேர்ந்தெடுத்து நடிக்கிறாரு. ஆனா ஒரு காலகட்டத்துல மொத்த தமிழ் சினிமாவையும் மிரட்டக்கூடிய வில்லனா இருந்தாரு. சத்யராஜும் பாக்குறதுக்கு ஹைட் அண்ட் வெயிட்டா இருப்பாரா, அவரை பார்த்தாலே பயமா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிரட்டலான வில்லனாலாம் இவர் நடிச்சிருக்காரு. சத்யராஜ் மற்றும் கமல் நடிப்புல வெளியான காக்கி சட்டை படம்லாம் அந்த டைம்ல மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆச்சு. சத்யராஜ் ஹீரோவா ஆனதுக்கு அப்புறமா அந்த டைம்ல ரஜினி இல்ல கமல் அப்படின்னு போட்டி போட்டுட்டு இருந்த டைரக்டர்ஸ் எல்லாருமே அவங்களோட படங்களை சத்யராஜுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நெடுமுடி வேணு. நெடுமுடி வேணு திறமையான நடிகரா இருந்தாலும் கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தியிருக்க மாட்டாரு. நீங்க நம்ம இண்டஸ்ட்ரியை எடுத்து பாருங்க, இவரை பார்க்கறது ரொம்ப ரேரா இருக்கும். எப்பவாவது ஏதாவது ஒரு படத்துல பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய கதைகளும் வித்தியாசமா இருக்கும். சங்கர் இயக்கத்துல கமல் நடிச்ச இந்தியன் படத்துல இவர் நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா அன்னியன் படத்துலயும் விக்ரமுக்கு அப்பாவா நடிச்சிருப்பாரு.
கமலோட இந்தியன் 2 படத்துலயும் இவருக்கு வாய்ப்பு கொடுத்திருப்பாரு சங்கர். ஆனா படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே நெடுமுடி வேணு இறந்து போயிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.